தமிழ் கதைக்காலம் நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற கதை டாக்டர் ராஜமாணிக்கனார் அவர்கள் எழுதிய அன்னதானமே அனைத்திலும் சிறந்தது. பணம், நகை, செல்வாக்கு, புகழ்னு நம்ம கிட்ட நிறைய இருந்தாலும் பசியை வெல்ல முடியுமா? அப்படிப்பட்ட பசியோட இருக்கிறவங்களுக்கு இது எல்லாத்த விட சாப்பாடு தாங்க தேவைப்படுது. நிறைய பேர் பசின்னு காசு கேட்டு வர்றாங்க. நூறு பேர்ல ஒருத்தர் கண்டிப்பா நிஜ பசியோட தான் வருவாங்க. காசு கொடுக்காதீங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. தானத்திலேயே மிகச் சிறந்தது அன்னதானம் தான்னு உணர்த்துற கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு கிராமத்துடைய மூணு பக்கங்களிலும் காடுகள் அதிகமா இருந்துச்சு. அந்த கிராமவாசிகள் ரொம்ப கெட்டவங்களா இருந்தாங்க. வெளியில இருந்து யாராவது வந்து சாப்பாடுன்னு கேட்டா அவங்கள அடிச்சு துரத்துவாங்க. கொடுமையான காரியங்களை மட்டுமே செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனா அதே ஊர்ல ஒரு பாட்டியும் தாத்தாவும் வாழ்ந்து வந்தாங்க. யார் வந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு போடுறத வழக்கமா வச்சிருந்தாங்க. பாட்டியும் தாத்தாவும் ரொம்ப சந்தோஷமா அன்போட வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் இரவு கடவுள் அந்த ஊர் மக்களை பரிசோதிக்க நினைச்சு ஒரு தூதனோட மனித உருவத்தோட அந்த கிராமத்துக்கு வந்தாரு. ஒவ்வொரு வீட்டுடைய கதவையும் தட்டுனாரு, சாப்பாடும் கேட்டாரு. பலர் அவரை திட்டி அனுப்புனாங்க, சில பேர் அடிச்சும் துரத்துனாங்க. கடைசியா அந்த தாத்தாவும் பாட்டியும் இருந்த குடிசைக்கு கடவுள் வந்து சேர்ந்தாரு. அங்க மழையும் விடாம பேஞ்சிட்டு இருந்துச்சு. தாத்தாவும் பாட்டியும் கடவுளை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பாடும் போட்டாங்க. சாப்பாடு போட போட அது அதிகமாயிட்டே போச்சு. அதை பார்த்த தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ஒரே ஆச்சரியம். வந்தவர் சாதாரண மனிதரா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சந்தேகப்பட்டாங்க. கடைசியா கடவுளும் தன்னுடைய சுயரூபத்தை அவங்களுக்கு காமிச்சு, அன்பானவர்களே, இங்கிருந்த மக்கள் எல்லாம் மகா பாவிகள். அவங்க என்ன அடிச்சு துரத்துனாங்க. ஒரு பிடி அன்னம் கூட அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசே வரல. மழை பெஞ்சிட்டு இருக்கிற இந்த நள்ளிரவுல எங்களை உபசரித்து அமுது படைத்த நீங்கள் உத்தமர்கள். உங்களுக்கு எந்த குறையும் வராது. நீங்க விரும்புறத கேளுங்கன்னு சொன்னாரு. தாத்தாவும் பாட்டியும் கடவுள்கிட்ட ரெண்டு வரம் கேட்டாங்க. விருந்தினருக்கு எப்போதுமே அமுது படைக்கணும்னு, இன்னொன்னு ரெண்டு பேரும் ஒன்னாவே இறக்கும்படி வரம் வேண்டும்னு வேண்டுனாங்க. கடவுளும் அவங்களுடைய எண்ணம் தூய்மையானதா இருக்கிறதுனால அவங்க கேட்ட வரத்தை உடனே கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாரு. அப்ப அந்த தாத்தா பாட்டியுடைய குடிசை பொற்குடிசை ஆச்சு. அந்த குடிசையில இருக்கிற எல்லா பொருளும் குறைவில்லாம நிறைஞ்சு கிடந்தது. முப்பத்தி ரெண்டு தானங்களிலும் அன்னதானமே சிறந்ததுன்னு அப்போதே அவங்க உணர்ந்துட்டாங்க. நெடுங்காலம் ரெண்டு பேரும் குறையில்லாம வாழ்ந்து மக்களுக்கு அன்னதானம் செஞ்சு இறைவனடி சேர்ந்தாங்க. நேயர்களே, உங்களுக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பல கதைகளுக்கு தமிழ் கதைக்காலம் சேனலில் இணைந்திருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.